அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இன்னைக்கு வந்ததில்லை, மகாபாரத காலத்திலேயே இந்த ஒரு சொல் வந்து வந்துருச்சு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாபாரத போர் நடக்கிறதுக்கு காரணமே இந்த ஆயிரம் பொய் சொல்லி இந்த கல்யாணம், அதாவது ஒரு பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணதுனால தான் மகாபாரத போரே வந்து நடந்தது. மகாபாரத போர் நடக்கிறதுக்கு க கிருஷ்ணர் தான் காரணம் அப்படின்லாம் கிடையாது. எப்படி இந்த சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருதராஷ்டிரன் குருடன் அப்படிங்கிறத சொல்லாமல் காந்தார தேசத்து இளவரசி காந்தாரிய திருதராஷ்டிரனுக்கு மணம் பேசி முடித்தார் பீஷ்மர். கல்யாணத்தை அப்போ தான் திருதராஷ்டிரன் குருடன், அதாவது மாப்பிள்ளை குருடன் அப்படிங்கிறதே வந்து காந்தாரிக்கும் காந்தாரியுடைய அண்ணன் சகுனி அவனுக்கும் தெரியும். உடனே வெகுண்டு எழுந்த ச சகுனி பொய் சொல்லி தங்கச்சியுடைய வாழ்க்கையே வந்து சீரழிச்சிட்டாங்க. கல்யாணம் பண்ணி குருடனுக்கு கல்யாணம் பண்ணி தங்கச்சியுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த குலத்தையே வந்து கருவறுக்கிறேன்னு சொல்லிட்டு சபதம் பண்ணினார். அது யாருக்கும் ஆக்சுவலாக வந்து கௌரவ குடும்பத்துக்கே தெரியாது. ஆனால் சத்தமில்லாமல் சம்பவம் பண்ணார் சகுனி. அதனால தான் வந்து கூட இருந்தே குழி பறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கௌரவர்களை பாண்டவர்களுக்கு எதிராக எல்லா விஷயங்களையும் அவர்களை கௌரவர்களை பாண்டவர்களுக்கு எதிராக தூண்டி விட்டு தூண்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கூட இருந்தே குழி பறிக்கிற அந்த இது, அந்த மூலம்தான் வந்து பார்த்திங்கன்னா கௌரவர்களை பூரா வந்து சகுனி வந்து பாண்டவர்கள் கையால் கிருஷ்ணருக்கு பாண்டவர்களுடைய சப்போர்ட்டுடைய வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்பவத்தை பண்ணார். கௌரவர் குலத்தையே வந்து அழித்தது காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஒரு பொய் சொல்லி காந்தார தேசத்து இளவரசி காந்தாரியினுடைய, அதாவது தன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையே பாழாக்கினதுனால அந்த குடும்பத்தையே வந்து அழித்து ஒழிச்சார் சகுனி. அதனால் இந்த மகாபாரத போர் நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம், முக்கியமான காரணமே வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சகுனி தான். நேரம் இருந்தால் இந்த மகாபாரத கதையை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் படித்து பாருங்கள். வேறு ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.